அனைவருக்கும் வணக்கம். நான் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து மாணவர்களையும் மாணவிகளையும் நான் இன்னைக்கு சந்திச்சிருக்கேன். உங்களை பார்த்து ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். பிள்ளைகளே, மகள்களே, மகன்களே, உங்க தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கன்னு சொல்றேன். இன்னைக்கு எத்தனை பேர் என்ன சொல்றாங்க, தாய் தகப்பனை பார்த்து உனக்கு அறிவு இருக்கா, என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா, நீ அப்படி படிச்சிருக்கியான்னு தகப்பன் தாய் இப்ப சில பேர், சில பேர் தான், எல்லாரும் இல்ல, சில பேர் கேட்கறாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். உங்களுக்கு இந்த அறிவை கொடுத்ததே, உங்களை இந்த அளவுக்கு லிஃப்ட் அப் பண்ணதே உங்க தாயும் உங்க தகப்பனும் தான். சின்ன பிள்ளையில உங்களை எப்படி தூக்கி நாங்க கொஞ்சிருப்போம், எப்படிலாம் பண்ணிருப்போம் நாங்க. அந்த கனவு எங்களுக்கு இருக்கு. நீங்க நடந்து போகும்போது, நீங்க பேசும்போது, மேடையில் இருக்கும்போது, நல்லா சம்பாதிக்கும் போது உங்களை பார்த்து ரசிச்சவங்க நாங்க. ஏன்னா தாய் தகப்பன் இல்லாத போதுதான் நமக்கு எல்லாமே என்ன செய்யும் தெரியும். எங்க அப்பா இருந்தா எனக்கு இப்படி இருக்குமா, எங்க அம்மா இருந்தா இப்படி இருக்குமா நம்ம கேட்போம். ஆனா அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க நல்லா பார்த்துக்கணும். ஆனா தாய் தகப்பனை கனம் பண்ணவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது. ஆகவே எல்லோரும் இல்ல, ஆனா கனம் பண்ணாதவங்கள சொல்றேன். நீங்களாம் கனம் பண்ணுவீங்களா? பண்ணுவியாப்பா? ஆய், பண்ணுவியா? அதனால அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும் என்று இன்றைக்கு உங்களுக்கு எல்லா மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.